இன்டர்நெட்டில் கூகுளில் நீங்கள் தேவதூதர்கள் என்று தேடினால் அதை பற்றிய 32 லட்சம் விளக்கங்களை பார்க்க முடியும். நம்முடைய ஆவலை தூண்டும் காரியங்கள் அதில் இருக்கும். ஆனால் அதில் பெரும்பான்மையானவை வேதாகம அடிப்படையில் இருக்காது. உண்மையாக அறிந்து கொள்ள நாம் தேட வேண்டிய ஒன்றே ஒன்று தேவனுடைய வசனம்தான். தேவதூதர்களை பற்றியும் தூதர்களின் சேனைகளை பற்றியும் சரியான தகவல்களையும் ஆன்மீக உண்மைகளையும் தருவதற்கு நம்ப தகுந்த ஆதாரம் நமது பைபிள் மாத்திரமே. வேதாகமத்தில் தேவதூதன் அல்லது தேவதூதர்கள் என்கின்ற வார்த்தை கிட்டத்தட்ட 300 இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஒரு விஷயம் தெரியுமா? பிசாசுகளை பற்றி குறிப்பிடப்பட்டிருப்பதை விட அதிகமாக தூதர்களை பற்றி வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏஞ்சல் என்கின்ற ஆங்கில வார்த்தை மலாக் என்கின்ற எபிரேய சொல்லில் இருந்தும் ஏஞ்சலோஸ் என்கின்ற கிரேக்க சொல்லிலும் இருந்து உருவானது. இரண்டு சொற்களுமே தூதன் என்கின்ற அர்த்தம் உடையது. இந்த வீடியோவில் 3 வானங்கள் பற்றியும் தேவனுடைய ஆச்சரியமான தேவதூதர்களை பற்றிய 7 உண்மைகளையும் தீமை செய்யும் தூதர்கள் பற்றியும் வேதாகம அடிப்படையில் வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவது 3 வானங்கள் பற்றி பார்ப்போம். நமது வேதாகமத்தின் முதல் வசனம் இப்படி இருக்கின்றது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று. தேவன் என்பதற்கு இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள எபிரேய சொல் ஏலோஹிம், அதாவது பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன் என்று மூவராக இருக்கின்ற ஒரே தேவனை குறிக்கின்றது. வானத்தையும் என்கின்ற வார்த்தைக்கு சரியான எபிரேய சொல் ஷமாயீம், வானங்கள் என்கின்ற பன்மை அர்த்தம் உடையது. ஆம், 3 வானங்கள் இருக்கின்றது. முதலாம் வானம் பற்றி பார்ப்போம். இந்த முதலாம் வானம் என்பது நாம் நமது கண்களால் காணக்கூடிய இந்த பூமியின் காற்று மண்டலம். தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார் என்று ஆதியாகமம் 1:8 வசனம் சொல்கின்றது. இதையே சங்கீதக்காரனும் உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது என்று கூறி சங்கீதம் 8:3 வசனத்தில் விவரிப்பதை பார்க்கின்றோம். அடுத்ததாக இரண்டாவது வானம். இந்த இரண்டாம் வானம் என்பது தீய ஆவிகள் வசிக்கும் இடம். ஏனென்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று எபேசியர் 6:12 வசனம் கூறுகின்றது. இந்த இரண்டாம் வானத்தில்தான் சாத்தானின் ஆட்சி நடக்கின்றது. அடுத்ததாக மூன்றாவது வானம். இந்த மூன்றாம் வானம் என்பது தேவன் தாபரிக்கும் இடம், நமது ஆண்டவர் வசிக்கின்ற இடம். அப்போஸ்தலனாகிய பவுல் இதை பற்றி 2 கொரிந்தியர் 12:2 வசனத்தில் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டேன் என்று விவரிப்பதை பார்க்கின்றோம்.
ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை தேவதூதர்கள் மனிதர்களை சந்தித்ததையும் அவர்களது சூழ்நிலைகளில் இடைபடுவதையும் ஆலோசனை சொல்கிறதையும் தகவல்களை தெரிவிப்பதையும் எண்ணற்ற வழிகளில் மக்களுக்கு உதவி செய்வதையும் நாம் பார்க்க முடியும். ஜனங்களின் வாழ்க்கையில் நேரடியாக உதவி செய்யும்படியாக வானத்திலிருந்து அனுப்பப்பட்ட 100க்கும் மேற்பட்ட தேவதூதர்களின் தோற்றம் வேதாகமத்தில் காணப்படுகின்றது. தேவதூதர்கள் பூமியில் செய்யும் ஊழியத்தை தவிர வானுலகிலும் கூட சர்வ வல்லவரை இடைவிடாமல் போற்றுவதும் ஆராதிப்பதும் அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. சரி, தேவதூதர்களை குறித்த 7 உண்மைகள் பற்றி பார்ப்போம். முதலாவதாக, இந்த பூமி உண்டாவதற்கு முன்பே தேவதூதர்கள் தேவனால் உண்டாக்கப்பட்டு விட்டனர். யோபு புஸ்தகத்தில், நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகின்ற போது நீ எங்கே இருந்தாய்? நீ அறிவாளியானால் அதை அறிவி. அதற்கு அளவு குறித்தவர் யார்? அதன் மேல் நூல் போட்டவர் யார்? இதை நீ அறிந்திருந்தால் சொல்லு என்று யோபு 38:4-5 வசனத்தில் ஆண்டவரே பேசுகின்றார். சர்வ வல்லவர் தொடர்ந்து பேசுகின்றார். அதன் ஆதாரங்கள் எதின் மேல் போடப்பட்டது? அதன் கோடிக்கல்லை வைத்தவர் யார்? அப்போது விடியற்காலத்து நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடி தேவபுத்திரர் எல்லாரும் கெம்பீரித்தார்களே என்று யோபு 38:6-7 வசனங்களில் பார்க்கின்றோம். இந்த பகுதியில் தேவபுத்திரர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது தேவதூதர்களையே குறிக்கின்றது. ஏனென்றால் பூமி உண்டாக்கப்படுவதற்கு முன்பு உள்ள காலத்தையே இது குறிப்பிடுகின்றது. எனவே இது மனுபுத்திரர்களை இது குறிக்க முடியாது. அதுபோக இந்த வேத பகுதியில் தேவனை குறிக்கும் வார்த்தை ஏலோஹிம். மனுஷர்களாகிய நாம் ஏலோஹிமின் புத்திரர் என்று ஒருபோதும் அழைக்கப்படவில்லை. நாம் யெகோவாவின் புத்திரர் என்றே அழைக்கப்படுகின்றோம். ஆகவே தேவபுத்திரர் என்பது தேவதூதர்களையே குறிக்கின்றது. கர்த்தர் தேவதூதர்களை படைத்தார் என்பதற்கு மேலும் ஒரு அத்தாட்சியாக சங்கீதக்காரனும் எழுதுகின்றார். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். அவருடைய சேனைகளே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். சூரிய சந்திரரே, பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே, வானாதி வானங்களே, ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களே, அவரை துதியுங்கள். அவைகள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவது. அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்வதை சங்கீதம் 142:2-5 வசனங்களில் பார்க்கின்றோம். தேவதூதர்களும் படைப்பின் ஒரு பகுதிதான் என்பதை உறுதி செய்யும்படியாக புதிய ஏற்பாட்டில் பவுலும் எழுதுகின்றார். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகின்றவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும், அதாவது தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும், சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று கொலோசையர் 1:16 வசனத்தில் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். இரண்டாவதாக, தேவதூதர்கள் ஆராதிக்கப்படக்கூடாது. நாம் தேவதூதர்களை வணங்கக்கூடாது. தேவதூதர்களை நாம் நமஸ்கரிக்க கூடாது.
வேதாகமம் நமக்கு கட்டளையிடுகின்றது, ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களை குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாக இருக்கின்றது. அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. கணுக்களானாலும் கட்டுகளானாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகின்ற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கின்ற தலையை பற்றி கொள்ளாமல் மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளிலே துணிவாக நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணா இருமாப்பு கொண்டிருக்கின்ற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள் என்று கொலோசையர் 2:16-19 சொல்லப்பட்டுள்ளது. அதுபோக அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு மிக பெரிய வெளிப்பாடு கிடைத்தபோது அவர் கூறுவதை பாருங்கள். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன் என்று வெளிப்படுத்தல் 22:8 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் அந்த தூதன் யோவானிடம் வேகமாக சொன்னான், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார். உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன். தேவனை தொழுது கொள் என்று தேவதூதன் கூறியதை வெளிப்படுத்தல் 22:9 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆகவே தேவதூதர்கள் தேவனைப் போல இருந்தாலும், குறிப்பிட்ட வேலையை நிறைவேற்ற அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும், நாம் தேவதூதர்களிடம் ஜெபிக்கக்கூடாது, தேவதூதர்களை வணங்கக்கூடாது, தேவதூதர்களை நமஸ்கரிக்கக்கூடாது, தேவதூதர்களின் பெயரை சொல்லி எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடாது. ஆனால் சில கிறிஸ்தவர்கள் தேவதூதர்களை வணங்கி வருகின்றனர். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். வானத்தையும் பூமியையும் படைத்தவரிடமே நாம் ஜெபிக்க வேண்டுமே தவிர வேறு யாரிடமும் நாம் ஜெபிக்க கூடாது. மூன்றாவதாக, தேவதூதர்கள் துரைத்தனங்களினாலும் அதிகாரங்களினாலும் அமைக்கப்பட்டுள்ளனர். தேவதூதர்களில் பல பிரிவுகள் இருக்கின்றது. அவர்களுடைய வேலை என்ன என்பது பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். தேவசேனை என்பதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை கொலோசையர் 1:16 வசனம் நமக்கு கூறுகின்றது. சில சமயங்களில் தேவதூதர்கள் படையின் அமைப்பை போல, அதாவது ஒரு ஆர்மி போல தோன்றி அவர்கள் செயல்படுகின்றனர். நான்காவதாக, தேவதூதர்கள் எண்ணிக்கைக்கு அடங்காதவர்கள். வேதாகமம் சொல்கின்றது, நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் 1000 10000 தேவதூதர்களிடத்திற்கும் என்று எபிரேயர் 12:22 வசனம் சொல்கின்றது. இயேசுவை பிடிக்க ஆட்கள் வந்தபோது, நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கின்றாயா என்று கூறியதை மத்தேயு 26:53 வசனம் சொல்கின்றது.
ஒரு லேகியோன், ஒரு லீஜியன் என்பது 6000 படைவீரர்களை கொண்ட ஒரு ரோம படைப்பிரிவு. ஆகவே 12 லேகியோன் என்பது 72,000 தேவதூதர்களை குறிக்கின்றது. இதை உறுதிப்படுத்துவது போல அப்போஸ்தலனாகிய யோவான் பார்த்ததும் கேட்டதும் இருக்கின்றது. பின்னும் நான் பார்த்தபோது ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேக தூதர்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்களுடைய இலக்கம் 10,000 10,000ஆகவும் 1000 ஆயிரமாகவும் இருந்தது என்று வெளிப்படுத்தல் 5:11 வசனம் சொல்கின்றது. அவர்கள் மகா சத்தமிட்டு, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராக இருக்கின்றார் என்று சத்தமிடுவதை வெளிப்படுத்தல் 5:12 வசனம் கூறுகின்றது. இது எப்பேற்பட்ட பாடகர் குழுவாக இருந்திருக்கும் என்று சற்று கற்பனை செய்து பாருங்கள். ஐந்தாவதாக, தேவதூதர்கள் வானுலகில் வசிக்கின்றனர். எப்போதும் தேவனுக்கு முன்பாக நிற்கின்றனர். தேவதூதர்கள் பூமிக்கு வந்து போவது என்பது உண்மை என்றாலும் அவர்கள் வானுலகில் நிரந்தரமாக குடியிருப்பவர்கள்தான். வேதாகமம் சொல்கின்றது, அப்பொழுது அவன் சொன்னது, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதையும் பரம சேனை எல்லாம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கின்றதை கண்டேன் என்று 2 நாளாகமம் 18:18 வசனம் சொல்கின்றது. அவர்கள் கர்த்தரை ஆராதிப்பதை ஒருபோதும் நிறுத்துவதே இல்லை. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கின்றார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று மத்தேயு 18:10 இயேசு கூறுகின்றார். ஆறாவதாக, சில தேவதூதர்கள் மனிதர்களைப் போல தோற்றமுடையவர்கள். ஆபிரகாமின் காலத்திலேயே தேவதூதர்கள் மனித உருவில் பூமியில் தோன்றியிருக்கின்றனர். மம்ரேயின் சமபூமியில் உஷ்ண வேளையில் ஆபிரகாம் கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ 3 புருஷர் எதிரே நின்றனர். அவர்களை கண்டவுடனே ஆபிரகாம் கூடார வாசலில் இருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும், உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள் என்று கூறியதை ஆதியாகமம் 18:2-4 பார்க்கின்றோம். சில காலங்களுக்கு பின்பாக யோசுவாவின் நாட்களில் தேவதூதன் ஒரு போர் வீரனைப் போல தோன்றினான். யோசுவா எரிகோக்கு சமீபமாக வந்தபோது தன் கண்களை ஏறிட்டு பார்த்தபோது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் சென்று, நீர் எங்களை சேர்ந்தவரோ, எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டார். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாக இப்பொழுது வந்தேன் என்றார்.
அப்போது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகின்றது என்னவென்று கேட்டார். அப்போது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கின்ற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார் என்று யோசுவா 5:13-15 பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டில் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு கல்லறையினிடத்தில் ஸ்திரீகள் பார்த்த தேவதூதன் வாலிபராக இருந்தார். அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்திலே உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தனர் என்று மார்க் 16:5 கூறுகின்றது. இயேசு பிதாவினிடத்திற்கு பரமேறிய போது தேவதூதர்கள் மனிதர்களைப் போல காணப்பட்டனர். அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் 2 பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கின்றீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றனர் என்று அப்போஸ்தலர் 1:10-11 வசனங்கள் கூறுகின்றது. இந்த 2 தேவதூதர்கள் அவர்கள் பூமியிலுள்ள சாதாரண மனிதர்களைப் போல தோற்றம் உடையவர்களாக இருந்தனர். ஏழாவதாக, தேவதூதர்கள் ஆடை அணிந்திருந்தனர். நாம் இப்போது முன்பாக பார்த்த தேவதூதர்கள் அனைவரும் என்ன ஆடை அணிந்திருந்தனர்? அவர்கள் வெண்மையான வஸ்திரம் அணிந்திருந்தனர் என்று அப்போஸ்தலர் 1:10 கூறுகின்றது. இயேசு உயிர்த்தெழுந்த போதும் கல்லறை அருகில் அழுது கொண்டிருந்த மரியாள் கண்ட தூதரும் இதே வெண்மையான உடையைத்தான் அணிந்திருந்தனர். இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்ட இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாக 2 தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள் என்று யோவான் 20:12 வசனம் சொல்வதை பார்க்கின்றோம். கண்ணுக்கு புலப்படாத உலகத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியாக சர்வ வல்லமையுள்ள தேவன் காணக்கூ உலகத்தை உண்டாக்கினார். நமது கண்களால் காண முடியாத சிருஷ்டிகர்த்தர் பூமியெல்லாம் உண்டாவதற்கு முன்பே இருந்தவர். தூதர்கள், சாத்தான், பிசாசுகள் எல்லாமே மனிதனுக்கு முன்பாக உண்டானவை. முதலாவது ஆவிக்குரியவைகளும் அடுத்ததாக சரீரப்பிரகாரமானவைகளும் உண்டானது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக தேவன் இருப்பதையே, கடவுள் என்று ஒருவர் இருப்பதையே மறுத்து ஒதுக்கிவிட இந்த மனித இனம் முயற்சி செய்யலாம். ஆனால் மனிதனுடைய சிந்திக்கும் ஆற்றல் வீணாகிவிடும். அப்போஸ்தலனாகிய பவுல் சக்தி வாய்ந்த இந்த விவாதத்தை சொல்கின்றார். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கின்றவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாக காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை என்று ரோமர் 1:20 வசனம் கூறுகின்றது. காணப்படாதவைகளாகிய அவருடைய மகிமையும் வல்லமையும் வெளிப்படுகின்றன.
உயர்ந்த மலையையோ அழகிய மலர்களையோ தேவனது கைகளின் படைப்பை ரசித்து கொண்டே மலைப்பாதையில் நடக்கும்போது, இயற்கையை நீங்கள் ரசிக்கும்போது, நம் கண்ணுக்கு புலப்படாத தெய்வீக வல்லமை இதெல்லாம் படைத்தது என்று நமக்கு எளிதாக நிரூபித்து விடுகின்றது. வேதாகமம் இப்படியாக சொல்கின்றது, வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறே, பூமிக்குரிய மகிமையும் வேறே என்று 1 கொரிந்தியர் 15:40 பார்க்கின்றோம். மனித இனம் கண்ணால் காணாத மிக பெரிய அண்ட சராசரங்களை பற்றி வானத்துக்குரியவை, அதாவது நமது கண்ணுக்கு தெரியாதவைகள், மற்றும் பூமிக்குரிய, அதாவது நமது கண்ணால் காணக்கூடியவைகளை பற்றி இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. கடைசியாக தீமை செய்யும் தூதர்களை பற்றி பார்ப்போம். எல்லா தேவதூதர்களும் நல்லவர்கள். தேவனுடைய சத்தத்திற்கு அனைத்து தேவதூதர்களும் கீழ்ப்படிபவர்கள் என்று நீங்கள் நினைத்தால் திரும்ப ஒரு முறை சிந்தியுங்கள். தேவதூதனாகிய லூசிஃபர் செய்தது போல தூதர்களும் தங்களுக்கு இஷ்டப்படி விருப்பப்படி செய்ய முடியும் என்று ஏசாயா 14:12-13 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். எந்த தூதர்கள் தனக்கு கீழ்ப்படியவில்லை என்பதை சர்வ வல்ல தேவன் அறிவார். அதற்குரிய தண்டனைகளையும் அவர்களுக்கு தருவார். வேதாகமம் சொல்கின்றது, தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுடைய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்திலே அடைத்து வைத்திருக்கின்றார் என்று யூதா அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கின்றது. மோசேயின் காலத்தில் எகிப்தியரோடு போராடும்படி தன் வேலையை செய்யும்படி தீமை செய்யும் தூதர்களை தேவன் அனுப்பினார். சங்கீதக்காரன் எழுதுகின்றார், தமது உக்கிரமான கோபத்தையும் மூர்க்கத்தையும் சினத்தையும் உபத்திரவத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அவர்களுக்குள்ளே அனுப்பினார் என்று சங்கீதம் 78:49 பார்க்க முடியும். இறுதியான முடிவு என்னவென்றால், கீழ்ப்படியாத இந்த தேவதூதர்களுக்கு நம்பிக்கையே இல்லை. அக்கினி கடலிலே அவர்களது நித்தியத்தை செலவிடும்படியாக அவர்கள் தண்டிக்கப்படுகின்றனர். மத்தேயு 25:41 வசனம் கூறுகின்றது, அப்பொழுது இடது பக்கத்திலே நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கின்ற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று கூறியதை நாம் இங்கு வாசிக்கின்றோம் அல்லவா? ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசியாக இருப்பதினால் இப்படியாக தீங்கு செய்யும் தூதர்கள் கூட உங்களை நமது பரமபிதாவினிடத்திலிருந்து பிரிக்க முடியாது. ரோமர் 8:38-39 வசனங்களில் பவுல் சொன்னதைப் போல நாமும் கூட சேர்ந்து சொல்ல முடியும். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கின்றேன் என்று நாமும் மார் தட்டி சொல்ல வேண்டும்.
இப்படியாக தேவதூதர்களை பற்றிய சில உண்மைகளை இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் தூதர்களின் கேரக்டரிஸ்டிக்ஸ் பற்றி, அவர்களது குணாதிசயங்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். காண தவறாதீர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.